Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு கிச்சனில் கோஸ் கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன சத்து இருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இதில் ஊதா, பச்சை, சிவப்பு மூன்று விதமான கலரில் கிடைக்கும். ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு விதமான தனித்துவமான சத்துக்கள் கிடைக்குது. இந்த கோஸை நம்ம நல்லா வேக வச்சுட்டோன்னா அதனோட பலன் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் நான் எப்படிலாம் சொல்கிறேனோ இந்த ப்ரிப்பரேஷன் முறையில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேவையான அளவுக்கு சத்து கிடைக்கும். இது புற்றுநோயை கண்டிப்பாக குறைக்கும்னு ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பைத்தம்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் சில இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணணும். அது என்னன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் எடுத்துக்கோங்க. இந்த சீரகத்தோட 10 பல் பூண்டு எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அந்த கேப்பில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, தேவையான அளவு வெங்காயம், தக்காளி, கோஸ் இது மூணுத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் சின்ன சைஸ் அளவு கோஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ண கேப்லேயே 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. 2 விசில் போதும், அதிகமாக வைக்காதீங்க. இப்போ பாருங்கள், நல்லா பருப்பு வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜ் நல்லா பாருங்கள், குழ குழன்னு இருக்கக்கூடாது. நல்லா அதே மாதிரி பூ பூத்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா இதை கரண்டியாலே மசிச்சு விட்டுடுங்க. மசிச்சு விட்டுட்டு கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. தக்காளியும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக கோஸ் ஆட் பண்ணிக்கலாம். நறுக்கி வச்சு மொத்த கோஸும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிவிடுங்க. கோஸ் மொத்தமும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எப்பவுமே நான் தனி மிளகாத்தூள், தனி தனியாத்தூள் ஆட் பண்ண மாட்டேன். வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் தான். அதனால் நான் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கோஸ் நீர் சத்து, அதனால் இதுக்கு கொஞ்சமாக தண்ணி வச்சிங்கனாவே போதும். அளவுக்கு அதிகமாக நீங்கள் தண்ணி சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது.
அளவுக்கு அதிகமாக நீங்கள் தண்ணி சேர்க்க சேர்க்க மேலே விசில் மேலெல்லாம் பொங்கிக்க வந்து கீழெல்லாம் போயிடும். நீங்கள் கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டாவே போதும். இப்போ ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம 2 விசில் முடிஞ்சாச்சு. விசில் முடிஞ்ச பிறகு இப்போ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. சில பேர் திக்காக சாப்பிடுவாங்க, சில பேர் தண்ணி ஆட் பண்ணி சாப்பிடுவாங்க. 2 விசில் விட்டுட்டு நீங்கள் ஹேர் அதிலே விடாதீங்க, ஓப்பன் பண்ணிவிடுங்க உடனே. கோஸ் ரொம்ப நேரம் வேகக்கூடாது, அதனால தான் சொல்கிறேன். இப்போது ஒரு சட்டியில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் போதும். இப்போ ஆயில் நல்லா சூடான பிறகு அதில் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு தான் நம்ம கறிவேப்பிலெல்லாம் ஆட் பண்ணணும். சில பேர் கடுகு பொரியாத முன்னே கறிவேப்பிலை ஆட் பண்ணிடுவாங்க. அப்படி போடுறது நல்லதில்லை. கடுகு நல்லா தாளித்து வந்த பிறகு தான் நம்ம எந்த ஒரு பொருளுமே சேர்க்கணும். கடுகு பொரிஞ்ச பிறகு கறிவேப்பிலை ஆட் பண்ணிட்டேன். இப்போது நம்ம வேக வச்ச பருப்பு, கோஸு, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் இந்த மிக்சரை அதில் ஆட் பண்ணிடலாம். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். நான் தண்ணி ஆட் பண்ணலை, எனக்கு இந்த ஸ்டேஜே போதும். நான் சப்பாத்தி, சாதம் இதுக்கு இந்த மாதிரியே நம்ம திக்காக சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நீங்கள் கோஸை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது உடல் நலத்துக்கும் இல்லாமல் சருமத்துக்கு, வெயிட் லாஸ்க்கு, நிறைய பேருக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம் இருக்கும், அதுக்கும் இது பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். Thank you friends. Watch பண்ணிவிட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.